கார்த்திகை தீபம் அப்போ டிஃப்ரெண்ட்டாக விளக்குல ஏதாச்சும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு மவுல்டிட் க்ளே யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒட்டி பார்த்தேன். அது செட் ஆகலை, விளக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை எப்படியாச்சும் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு எம்சில் வாங்கி ஒட்டி பார்த்தேன், ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. தென் இதில் வந்து கலர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா விளக்குக்கும் சேமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிம்சன் கலர் ஆட் பண்ணிட்டேன். நம்ம இதுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சென்டரில் வந்து அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணல, ஏன்னா அதில் பூ வைக்க போகிறோம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஐடல் வச்சு தான் கவர் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் லைம் எல்லோவும் ப்ரௌனும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலர் ஷேட் பண்ணிட்டேன். தென் ஆல்ரெடி விளக்குல பேட்டர்ன் இருந்ததுனால அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக ஆன்டிக் கோல்டில் பேர்ல் கலர் எடுத்து இந்த மாதிரி ஹைலைட் பண்ணிட்டேன். தென் சென்டரில் சின்னதாக ஒரு மிரர் செட் பண்ணிவிட்டு எம்சில் ஒட்டினது கொஞ்சம் ஆடாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதை கவர் பண்ணுறதுக்காகவும் மிரர் செட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான விளக்கு வந்து நம்ம வீட்லேயே கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு கோலம் மட்டும் போட்டு இதை சென்டரில் வச்சு விளக்கு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது இந்த விளக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.